News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெக தலைவரான விஜயை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்கன்ற ஒரு செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. போலீஸாரே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு செய்திகள் வெளியே வருது சார். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது தவெக விஜய் மேலே நேரடியாக புகார் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அது பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம்னு ஒரு ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனில் வந்து புகார் பதிவாயிருக்கு. இதில் என்ன பியூட்டினா, புகார் கொடுத்தவர் பேர் என்ன தெரியுமா? சரத்குமார். என்னென்னா, விஜய் மாநாட்டில் ஒரு பையன் வந்து விஜய் வந்து ரேம்ப் வாக்கில் நடந்து வரும் பொழுது ஒரு பையன் வந்து ஏறி வருவான். முதல்ல வந்து 2 பேர் ஏறி வருவாங்க, அவங்கள லைட்டாக ஒதுக்கி விடுவாங்க. ஆனால் ரெண்டாவதாக வரும்போது ஒரு பையன் ஸ்பீடாக ஏறி வருவான், அவனை அப்படியே தூக்கி குத்துன்னு கீழே போடுவான். ரைட்டா? அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அது பார்த்தா நம்மளுக்கே அதிர்ந்துடும். ஏன்னா ஒரு 15 அடி உயர ரேம்ப்பு, 15 அடி உயரத்துலேருந்து ஒருத்தனை கொத்தாக தூக்கி கீழே ஃபுட்பால் மாதிரி பாஸ்கெட் பால் மாதிரி அடித்தா அவன் என்ன ஆவான், செத்து கித்து போயிட மாட்டான் அவன் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. அப்புறம் அவங்க அம்மா வந்து பெரிய அளவுக்கு மீடியாக்கள்லாம் பேட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரி என் பையன் வந்து என்கிட்ட பொய் சொல்லிட்டு போயிட்டான் விஜய் மாநாட்டுக்கு, ஆர்வத்தில் ஏறி போய் பார்த்துருக்கான் விஜயை, அவனை வந்து அப்படியே கொத்துன்னு அந்த பாடி கார்டுங்க எல்லாமே தூக்கி போடுறாங்க, என் பையன் கம்பியை பிடிச்சி தொங்குறான், சப்போஸ் அவன் கம்பியை பிடிச்சி தொங்கி கீழே விழுந்தாலும் சரி, அவங்க தூக்கி போட்ட வேகத்தில் அவங்க கொத்துன்னு அவன் கீழே விழுந்திருந்தா அவன் இன்னைக்கு உயிரோடையே இருந்திருக்க மாட்டான். இவர் முதல்வர் ஆக போகிறாரு, நடிகராக இருக்கார், இவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்கார், இதெல்லாம் கூட கவனிக்க மாட்டார் அவர். ஒருத்தன் ஆர்வத்தில் மேலே வரான் அப்படின்னோடனே அவனை பேசிஃபை பண்ணி ஒரு 2 செகண்ட் ஆகுமா, அதை கண்டுக்காமலே அவர் போகிறாரு அப்படின்னு. இவன் கம்ப்ளைண்ட்டில் சரத்குமார் என்ன சொல்கிறான்னா, எனக்கு வந்து மார்பகம் நெஞ்சு இதில் எல்லாத்துலேயும் அடிபட்டிருக்கு, ரைட்டா? விஜயுடைய பாதுகாப்பு குண்டர்கள், செக்யூரிட்டி கார்டு, பாடி கார்டு, அவங்க தான் வந்து பவுன்சர், அவங்க தான் வந்து தூக்கி போடுறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான்.
ம்.
இவனை வந்து இது வரைக்கும் யாரும் கண்டுக்கவே இல்லையா. விஜய் ரசிகர் மன்றத்தோடைய பெரம்பலூர் மாவட்ட செயலாளராக இருந்தவர் சமரசம். இப்போ அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பெரம்பலூர் மாவட்ட செயலாளராக இருக்கார். அவர் வந்து சும்மா வந்து நீ வந்து விஜய்க்கு எதிராக எதுவும் பேட்டி கிட்டி கொடுத்துடாத அப்படின்னு சும்மா சொல்லிட்டு போனாராம். அதை தவிர வேறு யாருமே அவனை கண்டுக்கவே இல்லையா. அவன் வந்து அடிபட்டு மேலேருந்து கீழே விழுந்து மார்பகம் விலா எலும்பெல்லாமே நொந்துருக்கு. நல்ல வேளை அது அவன் விழுந்த ஸ்பீடை பார்த்தோன்னே நான் என்ன நினச்சேன்னா, அவன் வந்து மண்டை கிண்டை அடிபட்டு செத்துருவான் அப்படின்னு தான் நினச்சேன். அந்த பையன் வந்து அவங்க அம்மா பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய ஊர் வந்து பெரம்பலூர் மூங்கில்பாடின்ற ஒரு ஊர். அங்கே குன்னம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரீச் ஆகிருக்கு. எஸ்பி கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு. எஸ்பி வந்து குன்னம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. குன்னம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நடிகர் விஜய் மேலே, அவருடைய பாடிகார்டு மேலே கம்ப்ளைண்ட்டு போட்டு எஃப்ஐஆர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணோன்னா ஒரு டீம் வந்து சென்னைக்கு வந்து நடிகர் விஜயை என்ன நடந்ததுன்றதை விசாரிக்கும். அவர் மேலே ஆக்ஷன் இருந்ததுன்னா ஒருவேளை அவர் முன்ஜாமீன் போனால் அவர் தப்பிப்பார் கைதுலேருந்து, இல்லைன்னா அவரை வந்து கைது பண்ணிவிடுவாங்க. அது அடுத்த கட்ட நகர்வுகள் அப்படி போகும். இந்த கவர்மெண்ட் வந்து கைது பண்ணுதா இல்லையான்றது வந்து ஃப்யூச்சரில் இன்னும் சில நாட்களில் தெரிய வந்து. ஆக மொத்தம் விஜய் மேலே ஒரு ரசிகர், அவரை ஆர்வமாக பார்க்க வந்த ரசிகர், அவரே நொந்து போய் அவரை தூக்கி கீழே போட்டதுனால நொந்து போய் அவரே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
Okay sir.
அவருக்கு எவ்வளோ வெறி இருந்தால், விஜய் மேலே பாசம் இருந்தால் அவர் வந்து எகிரி பாஞ்சு அவர் வந்து ரேம்பில் நடக்கும்போது அவ்வளோ ஆக்ரோஷமாக வேகமாக வருவார். வந்து ஒரு 15 அடி ஜம்ப் பண்ணியிருக்கணும். ரேம்புக்கு போகணுன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10 அடிக்கு ஒரு கம்பி மாதிரி கட்டி அதில் கிரீஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதை தாண்டி குதித்து அதுக்கப்புறமும் தாண்டி குதிக்கணும். ஒரு 5 அடி குதிச்சாதான் ஒரு ரேம்பில் நடந்து வர பாதைக்கே நீ போக முடியும். அவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருந்தது. அப்போ அதையெல்லாம் தாண்டி குதித்த இந்த சரத்குமார், பெரம்பலூர் மூங்கில்பாடி சரத்குமார் இப்போது விஜய் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். விஜய் மற்றும் பாதுகாவலர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். அது வந்து இனி அடுத்த பரபரப்பு வந்து இனி விஜய் கைதாவாரா அப்படின்றது தான் அடுத்த கட்ட பரபரப்பு.
சார், இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுல வந்து இந்த மாநில அரசு வந்து உத்தரவு கொடுத்தாங்களா இல்லையான்றதே ஒரு பெரும் கேள்விக்குறியா இருக்கே சார்.
மேடம், மொத்தம் ஒரு 20 ஆழ்துளை கிணறு, ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், நிலக்கரி, எரிவாயு இதெல்லாத்தையுமே எடுக்கக்கூடிய ஆழ்துளை கிணறு. இது வந்து ஏற்கனவே வந்து 2023 லேயே மயிலாடுதுறை பகுதிகளில் எடுக்கிறதுக்காக வரும்பொழுது இந்த ஆழ்துளை திட்டம் என்ன பண்ணுன்னா, இந்த கிணறுகள் நீங்கள் போட்டிங்கன்னா ஃபுல்லாக இறங்கி அதுலேருந்து அது என்ன பண்ணும், அந்த பூமியோட அடுக்குகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சீரழிச்சிடும். நீங்கள் வந்து ஒரு 150 அடி 200 அடிக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதோட லேயர் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகி கடல் நீர் உள்ளே வந்துடும். அந்தளவுக்கு விஷயம்னா நிலம் வந்து உப்பாக மாறிடும். அந்த அளவுக்கு எல்லா இப்போது கீழே இருக்கக்கூடிய கடல் நீர் உள்ளே வரக்கூடிய பகுதிகளில் விவசாய நிலங்கள்லாம் இருக்குது, கடற்கரையில் கூட இருக்குது. அது எப்படி இருக்குன்னா அந்த பூமிகளுடைய அடுக்குகளால் அந்த கடல் நீர் வந்து மேலே வருவது தடுக்கப்பட்டு அந்த நிலத்தடி நீர் இருக்கு இல்லைங்களா, கடல் நீர் அல்லாத நிலத்தடி நீர் மூலமாக தான் அங்கே விவசாயம் நடக்கும், எல்லாமே நடக்கும். அதுதான் கிணறுகள், அதுதான் ஆழ்துளை கிணறுகள் போடுவாங்க. இவங்க வந்து பல அடி ஆழத்துக்கு, பல மீட்டர் ஆழத்துக்கு இவங்க வந்து குழிச்சிக்கிட்டே போனால் தான், நோண்டிக்கிட்டே போனால் தான் இவங்களால் இயற்கை எரிவாயு மற்ற விஷயங்களை இவங்களால் அடைய முடியும். இதுதான் கான்செப்ட். இந்த எரிவாயு கிணறுகளை அமைக்கிறதுக்கு மயிலாடுதுறை, தஞ்சை போன்ற வேளாண் மண்டலங்களில் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு வந்தது. அப்போ எடப்பாடி ஆட்சி காலத்தில் அந்த ஒருங்கிணைந்த வேளாண் மண்டலங்களாக அந்த தஞ்சை பகுதியை அறிவித்து அந்த திட்டங்களுடைய செயல்பாடுகளை வந்து தடுத்தாங்க. இப்போது அவங்க வந்து மறுபடியும் அவங்க வந்து ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய 20 கிராமங்களில் கிணறு தோன்றதுக்கு பர்மிஷன் கேட்டிருந்திருக்காங்க. 20 கிராமங்கள்லையும் கிணறு தோண்டுவதற்கான பர்மிஷனை தமிழக அரசுடைய சுற்றுச்சூழல் துறை அனுமதி அளித்து விட்டது. சுற்றுச்சூழல் துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு அனுமதி அளித்து விட்டார். ஆனால் இது வந்து அமைச்சருக்கு தெரியாது. சுற்றுச்சூழல் துறையுடைய ஆணையரகம் வந்து இதுக்கான அனுமதியை அளிச்சிட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக தஞ்சை மாவட்டத்தில் எழுந்த மாதிரி ராமநாதபுரத்துலேயும் எழுது. நீங்கள் ஆழ்கடலில் சில கிணறுகள் அமையுது, பல கிணறுகள் கிராம பகுதிகளில் அமையுது. எங்கே அமைஞ்சாலும் இந்த கிணறு வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்தை அழிச்சிடும். ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டமாக இருந்தாலும் அங்கே வந்து 2 லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் வந்து பயிர் வேலைகள் அவங்க வந்து செய்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ரொம்ப லைட்டாகவே எடுத்துக்க முடியாது. அவங்க வந்து பயிர் வேலைகளை செய்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த திட்டத்துக்கு எப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வி வந்து பெருசாக வரும்பொழுது இப்போது சுதாரிச்சுக்கிட்ட தமிழக அரசும் அமைச்சர் தங்கம் தென்னரசும் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து அனுமதி அளிக்கலை, ஆணையரகம் கொடுத்த அனுமதியை தமிழக அரசு நீக்கியுள்ளது. நாங்கள் இந்த திட்டத்துக்கு அனுமதி அளிக்க மாட்டோம்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அமைச்சருடைய கவனக்குறைவு, டோட்டலாக தங்கம் தென்னரசுடைய மிகப்பெரிய கவனக்குறைவு. இதை கூட கவனிக்காமல் சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஓஎன்ஜிசி இந்த வேலையை பண்ணுது. ஓஎன்ஜிசி, அதுக்கப்புறம் அந்த தூத்துக்குடியில் பல தொழிலகங்களை கட்டி பிரச்சனைக்குள்ளான அந்த நிறுவனம், இவங்க எல்லாருமே உள்ளே வராங்க. அப்போது இதை கூட கவனிக்காமல் சுற்றுச்சூழல் துறையை வச்சிருக்கக்கூடிய அமைச்சர் என்ன பண்ணார்? அவர் கீழே இருக்கக்கூடிய ஆணையரகம் தான் அனுமதி கொடுத்துருக்கு. இப்போ பிரச்சனை வந்து பெரிதாக வெடித்து மக்களுடைய போராட்டமாக அது மாறி அது ஒரு புரட்சியாக மாறிட போகுதுன்ற பயந்து தங்கம் தென்னரசு அமைச்சர் வந்து இப்போ நாங்கள் ஆணையரகம் அனுமதி கொடுத்துருச்சு, அரசு அனுமதி கொடுக்கலன்றார். அரசு ஆணையரகம் வந்து அரசுக்கு கீழே தானே செயல்படுது, அரசுக்கு மேலே ஏதாவது ஆணையரகம் இருக்கா? இதே வேறு அமைச்சர் யாராவது பண்ணியிருந்தா நேரம் மினிஸ்ட்ரி பதவி போயிட்டுரும். தங்கம் தென்னரசு முதல்வர் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்ன்றதுனால அவர் தப்பிக்கிறாரு. இது ரொம்ப மோசமான ஒரு நடவடிக்கை மேடம்.
சார், நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த கிட்னி விவகாரம் வந்து இன்னும் நீடிச்சுட்டே தான் போகுது. ஸோ அதுக்கான வந்து தனி போலீஸ் படை வந்து அமைச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்றதா ஒரு தகவல் வந்திருக்கே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
தென்மண்டல ஐஜி அவர் தலைமையில் வந்து ஒரு பெரிய படை அமைக்கப்பட்டு கிட்னி விஷயத்தை வந்து விசாரிக்கிறாங்க. ஏன்னா இப்போது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட அவருடைய பிரச்சாரத்தில் வந்து கிட்னி விஷயத்தை பெருசாக சொல்கிறார். ஏன்னா மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ வந்து அவருக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டல் வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அதை அவர் வந்து எங்கள் அப்பாவுக்கு 14.5 கோடியில் மெர்சிடஸ் பென்ஸ் கார் இருக்குது. அந்த காரு கூட நான் வந்து இந்த கிட்னி ஆப்ரேட் பண்ணுறது மூலமாக ரீச் பண்ணக்கூட முடியாது. 14.5 கோடி ரூபாய்க்கு எங்கள் அப்பாவே கார் வச்சுருக்காரு. அவங்க அப்பா வந்து தனலட்சுமின்னு ஒரு இன்ஜினியரிங் கம் மெடிக்கல் காலேஜ் நடத்தக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியவர் தான் அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து கல்வி கொள்ளை நடத்தி அவர் வந்து மெர்சிடஸ் பென்ஸ் கார் வச்சுருக்காருன்னா அந்த காருக்கு வந்து இவர் கிட்னி ஆப்ரேட் பண்ணி அதை ஈடுகட்ட முடியாதுன்னு ஒரு எம்எல்ஏவே பேசுகிறார். எம்எல்ஏவுடைய ஹாஸ்பிட்டல் வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஹாஸ்பிட்டல் வந்து டைரடியாக அதுக்குள்ளே பிரச்சனைக்குள்ளாகுது. அங்கே வந்து சிறுநீரக ஆப்ரேஷன் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு தமிழக அரசால். இதே திமுக எம்எல்ஏவுடைய ஹாஸ்பிட்டல் வந்து திமுக அரசால் தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர் அந்த மாதிரிலாம் பேசினார். ஸோ இந்த கிட்னி, ஒரு பொண்ணுக்கு கிட்னியை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கல்லீரலை எடுத்துட்டாங்க.
கல்லீரல் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எவ்வளோ மோசமாக இந்த விஷயம் என்பது போய்கிட்டு இருக்கு. தாய்ப்பால் விற்பனைக்கு போது பல உறுப்புகளை வந்து அவங்க விற்பனைக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்காக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு உயர்நீதிமன்ற டைரக்ஷன் பிரகாரம் ஐஜி சவுத் ஜோன் அவர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய டீம் போட்டு இந்த கிட்னி திருட்டை வந்து விசாரித்து உயர்நீதிமன்றத்துக்கு அறிக்கை கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. இதை வந்து அவர் வந்து எப்படி டீல் பண்ண போகிறாரு, திமுக எம்எல்ஏ சம்மந்தப்பட்டிருக்காரு, அதை எப்படி அவர் டீல் பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
பொள்ளாச்சியில் வந்து மீண்டும் பாலியல் புகார் ஒன்று வந்திருக்கு சார். அதில் வந்து முக்கியமான விஐபி ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியே வந்திருக்கு. ஸோ இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
பொள்ளாச்சி வந்து காம கொடூரங்களுக்கு ரொம்ப புகழ் பெற்றது. ஏற்கனவே பல காம கொடூரங்கள் அங்கே நடந்து பொள்ளாச்சி காம கொடூரத்தினால கிட்டத்தட்ட எடப்பாடியுடைய ஆட்சியை வந்து அவர் இழந்தார். பொள்ளாச்சி உட்பட பல பகுதிகளில் வந்து அதிமுக தோற்றத்துக்கு காரணம் பொள்ளாச்சி காம கொடூரம் தான். அந்த காம கொடூரத்தை மறுபடியும் ஒரு பள்ளியில் அரங்கேற்றிருக்காங்க 2 ஆசிரியர்கள். அது வந்து பெரிய அளவுக்கு புகாராயிருக்கு. அதை வந்து காணொலி காட்சியாக எடுத்து மாணவர்களே வெளியிட்டிருக்காங்க. அது வந்து பெரிய அளவுக்கு புகாராயிருக்கு. அந்த புகாரில் சம்பந்தப்பட்ட 2 ஆசிரியர்களை பொள்ளாச்சி காம கொடூரத்தில் சம்பந்தப்பட்ட விஐபி ஒருத்தர், அவர் பேர் பெருசாக அடிபட்டது. அவர் பேர் இப்போ நம்ம சொல்ல விரும்பலை, ஆனால் அவர் பேர் அடிபட்டது. அவர் வந்து எஸ்பி கார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள காப்பாற்றுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். எஸ்பி கார்த்திகேயன் என்ன பண்ணியிருக்கார், இந்த தகவலை முதல்வருக்கு அனுப்பிச்சிருக்கார். முதல்வர் இதை கேட்டு டென்ஷன் ஆகி மறுபடியும் பொள்ளாச்சியில் காம கொடூரம், அதுவும் அதே விஐபி சப்போர்ட்டோட அரங்கேறுதா அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு அவர் வந்து அந்த 2 ஆசிரியர்களை சம்மந்தப்பட்டிருக்கார். இவங்க 2 பேரையும் விடாதீங்க, போக்சோ வழக்கில் போடுங்க அப்படின்னு முதல்வர் டென்ஷனாகி உத்தரவு போட்டிருக்கார். ஸோ இவங்களுக்கு வந்து இது இந்த காமத்துக்கு விஷயத்துக்கு வந்து இவங்க அடங்கவே மாட்டாங்க போல இருக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்த பொள்ளாச்சி விஐபி வந்து அடங்கவே மாட்டார் போல இருக்குது. அது பெரிய அளவுக்கு அது ரீச் ஆகிட்டுருக்கு.
சார், இதை தொடர்ந்து கோவையில் வந்து ஒரு கும்பல் வந்து ஆயுதங்கள் மற்றும் கஞ்சாவோட வந்து போலீசாரிடம் பிடிபட்டிருக்காங்க சார். சார், இந்த கும்பல் வந்து எப்படி சார், எங்கேருந்து சார் வந்திருக்காங்க?
கோவையில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஹாஸ்டல் வந்து இருக்குது. அந்த ஹாஸ்டலில் நிறைய பைக்குகள்ல நம்பர் பிளேட்டே இல்லை. சோதனை போடும்போது நிறைய பேருக்கு நம்பர் பிளேட்டே இல்லை. அந்த மாதிரி பைக்குகள்லாம் இருக்குது. அங்கே வந்து அந்த ஸ்டூடெண்ட் ஹாஸ்டல் ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் தங்கியிருக்காங்க. அது வந்து ஒரு கோவையில் இருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம்கே விஐபி, அவருக்கு அவருடைய சகோதரருக்கு சொந்தமான ஹாஸ்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்டலில் வந்து சோதனை போட்டு ஆயுதங்களோட பைக்கு ப்ளஸ் ஒருத்தருடைய ரூம்லேருந்து 6.5 கிலோ கஞ்சா. அந்த கஞ்சாவும் வந்து கிலோ கணக்கிலலாம் இல்லை, பொட்டலம் பொட்டலமாக பொட்டலம் பொட்டலமாக மடித்த நிலையில் இருக்குது. ஸோ அங்கேருந்து ஒரு மிகப்பெரிய ட்ரேடு வியாபாரமே நடந்திருக்கிறதா தெரிய வருது. அது வந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரைஸ் கேட்ச் மாதிரி அது ஒன்று மாட்டியிருக்கு. அந்த கேட்சை வந்து போலீஸ் எப்படி கையாளுறாங்க, எப்படி அதை கொண்டு போக போகிறாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஆயுதங்கள், போதைப் பொருட்கள், ப்ளஸ் நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம். கோவை வந்து ஏற்கனவே வெடிகுண்டுகள் வெடித்த நகரம் வந்து கோவை. இப்போ மறுபடியும் அதே நகரத்தில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.